அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மார்கழி மாதத்துடைய அமாவாசைங்க. மார்கழி மாதமே இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய எல்லா நாட்களும் திதிகளும் நமக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான பலன்களை கொடுக்கும். அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அமாவாசை அனுமன் ஜெயந்தி, இந்த ஒரு அற்புதமான ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு கஷ்டங்களும் நீங்குவதற்கு முன்னோர்களுடைய வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த முன்னோர்களுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு இப்படி வரக்கூடிய அமாவாசை நாட்களில் ரொம்ப ஒரு எளிமையான முறையில், அதாவது பெரிய அளவில் கிராண்டாலாம் பூஜைகள்லாம் எதுவுமே பண்ண சொல்லலை, சின்ன சின்ன வழிபாடுகள் நம்ம முன்னோர்களை நினச்சி, அதுவும் இந்த மாதிரி நாட்களில் அவங்கள மனசார நம்ம நினச்சி வேண்டினாலே போதுமாம், நம்முடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுப்பாங்கன்னு தான் ஐதீகம். அப்படி நாளைய தினம் நீங்கள் எதை மறந்தாலுமே சரி, முன்னோர்களுக்கான எளிமையான இந்த ஒரு தீப வழிபாட்டை நிச்சயம் நீங்கள் மறக்கவே கூடாது. நாளைக்கு இந்த தீபத்தை நம்ம எந்த நேரத்தில் எப்படி ஏற்றணும், இந்த தீபம் ஏற்றுனா நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் நன்மைகள் அப்படிங்கிற பல தகவல் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுகளை போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். மார்கழி மாதமே நமக்கு சிவன் விஷ்ணு வழிபாட்டுக்கு உகந்த மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களும் திதிகளும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த அமாவாசை நாள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திதிங்க. ஏன்னா மற்ற மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களை விட இந்த மாதம் முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு நம்ம செஞ்சோன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்குங்கிற ஐதீகம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் எதிர்பாராத விதத்தில் சீக்கிரமாக டக்குன்னு யாராச்சும் மரணம் அடைஞ்சிட்றாங்க, ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, அப்படி இல்லை முன்னோர்களுக்கு இது வரைக்கும் நாங்கள் திதியே கொடுக்கல, அப்படி நம்முடைய முன்னோர்களுக்கு யாராச்சும் நீங்கள் திதி தர்ப்பணங்கள் நம்ம அதுவும் இந்த மாதத்தில் நம்ம கொடுத்து வந்தோன்னா, அவங்கள வந்து நம்ம வழிபட்டோன்னா அவங்களுக்கு பெருமாளுடைய வைகுண்ட வாசம் பாக்கியம் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம முன்னோர்களுக்காக நாளைய தினம் நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். நாளைய தினத்தில் நம்ம காலையில் குளிச்சுட்டு உங்களால் இப்போ ஒரு ஆற்றங்கரை குளத்தங்கரை அப்படி திதி தர்ப்பணங்கள் பண்ண முடியும், சிராத்தம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்படி பண்ண முடியல, நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம், அப்படி எங்களால் நாங்கள் வருடத்துக்கு ஒரு முறை தான் பண்ணுவோம் அப்படிங்கிறவங்க கூட நாளைக்கு காலையில் குளித்த கையோட நம்ம ஃபஸ்ட்டு வேலையாக வந்து நம்ம வீட்டில் எப்படியுமே சாதம் யாரும் வைக்காமல் இருக்கவே மாட்டோம். ஒரே ஒரு கைப்பிடி சாதம் மட்டும் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே எச்சில் படாமல் ஒரு கைப்பிடி சாதம் கொஞ்சமாக எள் மட்டும் கலந்து நீங்கள் வைங்க. அப்படி பதிவை தாமதமாக பார்த்தோம், எள்ளு கூட எங்கள் வீட்டில் இல்லைன்னா ஒரு கைப்பிடி சாதம் மட்டும் நீங்கள் வைங்க. இப்போ பேச்சுலராக இருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் இருக்கும் பார்த்தீங்களா, அதையாவது நாளைக்கு ஒரு பறவைகளுக்கு, நம்ம குருவிகளுக்கு, காக்கிகளுக்கு அப்படி உணவாக கொடுக்கறதன் மூலமாக முன்னோர்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அவற்றை வந்து வாங்கிட்டு வந்து சந்தோஷமாக நம்மளை ஆசீர்வாதம் வந்து பண்ணிட்டு போகிறாங்கன்னு அர்த்தங்க. இது வந்து மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்முடைய வீட்டு வாசலில் எல்லாருமே மற்ற தினத்தில் நம்ம கோலங்கள் போடுவோம். ஆனால் அமாவாசைக்கு மட்டும் எப்பயுமே இப்படி வந்து கோலங்கள் போடவே கூடாது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி காலையில் குளிச்சுட்டு வந்த கையோட நம்முடைய நிலைவாசலை நீங்கள் எப்பயும் போல் இந்த அமாவாசைக்காக ஒரே ஒரு சின்னதான ஒரு அகல் விளக்கும் ஒரு டம்ளர் தண்ணியும் நீங்கள் வச்சுருங்க. இல்லாட்டி ஒரு செம்பு தண்ணி நீங்கள் அப்படி வச்சுருங்க. அது தீபம் தானாக மலையேறிட்டும். அந்த தண்ணி வந்து நீங்கள் கால்படாத இடத்துல செடியில் நீங்கள் விட்டலாம். இது வந்து எதற்காகன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய பித்திருக்களுக்குடைய அந்த பசியும் தாகத்தையும் போக்குவதற்காக நம்ம இப்படி வாசலில் நம்ம வீட்டில் தண்ணி வைக்கிறோம். அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி எந்தவித வழிபாடுகள் நாங்கள் யாருக்குமே தானங்கள் பண்ணலாமா, எதுவுமே எங்களால் செய்ய முடியல, இல்லாட்டி நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு அமாவாசைங்கிறதே கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம்தான் எங்களுக்கு சாயங்காலத்துக்கு மேலே தான் தெரியுது அப்படிங்கிறவங்களும் சரி, நம்முடைய வீடுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளவோ வழிபாடுகள் பண்ணிட்டோம், எவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சிட்டோம், கோயிலுக்கு போயிட்டோம், ஆனாலும் வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு துக்கம், மனசில் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் எங்களுக்கு தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த வருடத்துடைய கடைசி அமாவாசை தான் நாளைக்கு. அதுவும் நாளைய தினம் நம்ம முன்னோர்களுக்காக எதை நினச்சாலுமே நமக்கு அது வந்து அப்படியே நமக்கு அந்த பலன்கள், நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். அப்போ நம்ம ஒவ்வொரு மாதம் நம்முடைய பதிவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியுங்க, முன்னோர்களை நினச்சி அமாவாசை நாட்களில் நீங்கள் ராத்திரியில் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வைங்க. இதுக்கு எங்ககிட்ட படம் இல்லை, இல்லை நாங்கள் எங்கே வைக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வந்திருக்கும். இந்த இது வந்து படத்துக்கு முன்னாடி தான் வைக்கணுங்கிற கட்டாயம்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உங்கள் முன்னோர்களை நீங்கள் மனசார நினச்சாலே போதும். இந்த தீபத்தை நம்ம எங்கே ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூஜை அறையில் இந்த தீபத்தை ஏற்ற வேணாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இப்போ பீரியட்ஸ் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக இந்த விளக்கை நம்ம ஏற்றக்கூடாது. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் ஏற்றலாம். இப்போ அவங்களும் வெளியில் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா தாராளமாக உங்களுடைய குழந்தைகளை வச்சு ஏற்ற சொல்லலாம். இப்போ பூஜை அறையில் ஏற்றக்கூடாது, உங்கள் வீட்டோட ஹாலில் ஏற்றலாம். இப்போ நாங்கள் எல்லாருமே ஹாலில் தாம்மா படுக்கிறோம், வீடு சின்னதாக இருக்குன்னா உங்கள் வீட்டு வராண்டால ஏற்றலாம், அவ்வளோதான். ஹால் இல்லாட்டி இப்படி வராண்டா எங்கே அப்படி வசதி இருக்கோ அங்கே ஏற்றிக்கலாம். நிலவாசலுக்கு வெளியே, வீட்டுக்கு வெளியே ஏற்றக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் அந்த தீபத்தை ஏற்றணும். தீபம் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தான் தீபம் ஏற்றணும். இதற்கு வந்து மஞ்சள் குங்குமம் போட்டு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு சின்ன பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டு இப்படி இல்லாட்டி ஒரு வாழை இலை ஏதாவது எடுத்துக்கலாம். ஏன்னா விளக்கு வைக்கிறப்ப எப்பயுமே வெறும் தரையில் நம்ம வைக்கக்கூடாது. அப்படி தட்டு வச்சுட்டு அதற்கு மேலே ஒரே ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றணும். தீபமானது தெற்கு முகம் பார்த்து, அதாவது சவுத் டைரக்ஷன்ஸில் அந்த விளக்கை ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த சவுத் அப்படின்னாலே நமக்கு யமனுக்கான அந்த ஒரு திசை நம்முடைய பித்திருக்களுக்கான அந்த திசை. அதனால தான் அவங்களுடைய ஆத்மாக்கள் எல்லாம் சாந்தி அடையணும், அவங்க வந்து நல்லபடியாக நிம்மதியாக இருக்கணும், நல்ல ஒரு வைகுண்ட வாசம் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய இறந்து போன எல்லா முன்னோர்களும் நம்ம உங்களுக்கு யாரெல்லாம் மனசில் ஞாபகத்துக்கு வராங்களோ, இல்லாட்டி எங்களுடைய தாய் வழி, இப்போ கல்யாணம் ஆனவங்களாக இருந்தால் நம்முடைய பெற்றோர்களுடைய வழி, நம்முடைய கணவருடைய வழி, அப்படி அவங்க பக்கம் இருக்க எல்லாருமே யாரெல்லாம் நம்ம இது மாதிரி இறந்து போயிருக்காங்களோ அவங்களோட ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசில் நினச்சி வேண்டி இந்த தீபத்தையும் ஒரு டம்ளர் தண்ணியும் வைங்க. தீபமானது அவங்களுக்கு மீண்டும் பித்ருலோகத்திற்கு போவதற்கான அந்த வெளிச்சத்தை காட்டக்கூடிய தீபம். அதே மாதிரி தண்ணிங்கிறது அவங்க ரொம்ப பசியோடையும் தாகத்தோடையும் அவங்க இருக்கிறப்ப அந்த தாகத்தை நீக்கக்கூடியது தான் ஒரு டம்ளர் தண்ணி. அதனால தான் இது மாதிரி அமாவாசை நாட்களில் நமக்கு எந்தவித வழிபாடுகள் நம்ம பெரிய அளவில் தான தர்மங்கள் பண்ண முடியாட்டி கூட பரவாயில்ல, இப்படி ஒரு சின்னதான ஒரு தீப வழிபாட்டை இப்போ ராத்திரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றி முடிச்சுட்டு அந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்துட்டு உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும், என்ன பிரச்சனைகள் தீரணுமோ அதை மனமுருகி அந்த விளக்கு கிட்ட, நம்முடைய முன்னோர்கள் கிட்ட, ஒரு பெற்றவங்க கிட்ட, ஒரு சாமி கிட்ட கேட்குற மாதிரி மனமுருகி நீங்கள் வேண்டி பாருங்கள். நிச்சயமாக அதை இது மாதிரி இந்த விளக்குகள் நம்ம ஏற்ற ஏற்ற அப்படியே எவ்வளோ பெரிய கஷ்டங்கள்னாலும் மலை மாதிரி இருக்கக்கூடிய கஷ்டம் கூட பனி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கரைஞ்சு போய் அப்படியே தேஞ்சு போகிறத நம்மளே பார்க்கலாம். இது வரைக்கும் எங்களுக்கு விடையே கிடைக்கல சில விஷயத்துக்கு, பிரச்சனைகளுக்கு அப்படிங்கிறவங்க கூட இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பித்த உடனே நம்ம குடும்பமானது ஒரு சுபிக்ஷம் அடையிறது, நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கிறது, குடும்பம் நல்ல ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு தெளிவாக இருக்கிறத நம்மளே கண்கூடாக பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு தீப வழிபாடு மாதிரி தோணும். ஆனால் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு வழிபாடு, முதல் வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடு தான். பித்திருக்களுக்கான அந்த வழிபாடு நீங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் தான் குலதெய்வமே உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்கும். குலதெய்வத்துக்கு அப்புறம் தான் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் அனுகிரகம் கொடுக்கும். அப்படி தான் அந்த முன்னோர்களுடைய வழிபாடு தான் நமக்கு ஃபஸ்ட்டு வழிபாடு. அதனால் இதுவரைக்கும் செய்யலை அப்படிங்கிறவங்க கூட இப்படி வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபமானது நமக்கு தானாகவே மலையேறட்டும். இதை அதை அணையிற வரைக்கும் அப்படி உட்காந்துட்டுலாம் நம்ம பார்த்துட்டு இருக்க வேணாம். நீங்கள் விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் பாட்டுக்கு போய் படுக்க போயிருங்க. காலையில் ஏந்திரிச்சு வந்தவுடனே அந்த விளக்கை வந்து நம்ம சுத்தப்படுத்தி எப்பயும் போல் பூஜைக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை கால்படாத இடத்துல விட்டுருங்க. இல்லாட்டி செடிகள் ஏதாவது இருக்குன்னா செடியில் நீங்கள் விட்டுடலாம். ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஆனால் இந்த விளக்கில் இவ்வளோ ஒரு சூக்ஷ்மமாக இவ்வளோ ஒரு நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குதா, நல்ல ரிசல்ட்டு கிடைக்குதான்னு இதை பார்த்து நம்ம ரொம்ப ஆச்சரியப்பட்டு நம்மளே வந்து ஒரு பத்து பேருக்கு நம்ம ஷேர் பண்ணி சொல்லுவோம், இந்த மாதிரி நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம், எங்கள் குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்களே சொல்கிற அளவுக்கு இந்த வாழ்க்கை தரமானது கண்டிப்பாக மாறுங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த தீப வழிபாட்டை இந்த அமாவாசை நாளில் பண்ணுங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நல்ல மனசாந்தியோடும் ஆத்ம சாந்தியோடும் நிச்சயமாக வைகுண்ட வாசம் அவங்க கிடைக்கிறதுக்கு நம்மளும் இறைவன் கிட்ட இப்படி வந்து பிரார்த்தனை பண்ணுவோம்.
இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.